வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையே பருவநிலை மாற்றம், காமன்வெல்த் உள்ளிட்டவற்றில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து அந்நாட்டு மன்னருடன் ஆலோசனை நடத்தியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. நாடாளுமன்ற மாண்புகளை குறைக்கும் வகையில் காங்கிரஸ் செயல்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் நிராகரித்துள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையே பருவநிலை மாற்றம், காமன்வெல்த் உள்ளிட்டவற்றில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து அந்நாட்டு மன்னர் மூன்றாம் சார்லசுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆலோசனை நடத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, தொலைபேசியில் இங்கிலாந்து மன்னருடனான உரையாடலின் போது இரு நாடுகளுக்கும் இடையான நல்லுறவுகளை வலுப்படுத்த உறுதி பூண்டதாக தெரிவித்துள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையே பரஸ்பர நலன்களை அளிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குறித்து அந்நாட்டு மன்னருடன் தாம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் பிரதமர் அதில் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு நிலவரம் தொடர்பான உயர்நிலைக்குழு கூட்டம் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரின் தற்போதைய பாதுகாப்பு தொடர்பாக இந்த கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன், ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி, தேசிய புலனாய்வு அமைப்பின் தலைமை இயக்குநர் திரு சதானந்த் டேட் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். உலக அளவில் நவீன போர் முறைகள் வேகமாக மாறிவரும் சூழலில் உயர்நிலை தொழில்நுட்பத்தை பொறியாளர்களும் விஞ்ஞானிகளும் பின்பற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் தேசிய பொறியியல் அகாடமியின் ஆண்டு மாநாட்டை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பொறியியல் துறையில் ஏற்பட்டு வரும் தொழில்நுட்ப மாற்றங்களின் தாக்கம் அனைத்து துறைகளிலும் எதிரொலிக்கும் என்றும் அவர் கூறினார். மத்திய அரசின் நடவடிக்கைகளால் உலக அளவில் வளர்ந்து வரும் சூழலுக்கு ஏற்ப முன் எப்போதும் இல்லாத வகையில் சுயசார்பை நோக்கி பாதுகாப்புத்துறை முன்னேறியுள்ளதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் மாண்புகளை குறைக்கும் வகையில் காங்கிரஸ் செயல்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசனம் குறித்த விவாதத்தின் போது காங்கிரஸ் கட்சியின் உண்மையான வரலாறு வெளிவந்துள்ளதாக கூறினார். அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி எப்போதும் செயல்பட்டு வந்திருப்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறை கூறினார்.
நாட்டின் தொலைதூர பகுதிகளிலும் சாலை கட்டமைப்பை வலுப்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எல்லைப்பகுதி மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் சாலை மேம்பாட்டுத் திட்டங்களுக்காக முன்னூற்று தொன்னூற்று எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக சமூக வலைதளத்தில் அவர் கூறியுள்ளார். வடகிழக்கு மாநில மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் நாட்டின் எல்லையோர மாநிலங்களுக்கும் சாலை இணைப்பை மேம்படுத்தவும் அரசு கட்டமைப்பு திட்டங்களில் அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலை திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு நிதின் கட்கரி அதில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது பதிலளித்த திரு நிதின் கட்கரி, பசுமை நெடுஞ்சாலை அமைப்பதற்காக அறுபத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டரில் மரம் நடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். நெடுஞ்சாலைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பசுமை திட்டப் பணிகளின் மூலம் ஏராளமானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் நிராகரித்துள்ளார். திரு ஜெகதீப் தங்கர் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக கூறி அவருக்கு எதிராக எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த அறுபது உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவையில் தாக்கல் செய்தனர். இந்நிலையில் இன்று அதனை நிராகரித்து உரையாற்றிய திரு ஹரிவன்ஸ், குடியரசு துணைத் தலைவரின் புகழை குறைக்கும் வகையில் அவருக்கு எதிராக அவசர கதியில் எதிர்க்கட்சிகள் இந்த தீர்மானத்தை தாக்கல் செய்தது ஏற்புடையது அல்ல என்று தெரிவித்தார். அரசியல் சட்ட அமைப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக திரு ஹரிவன்ஸ் கூறினார். நாடு முழுவதும் அறுபது வயதான கலைஞர்கள் மற்றும் அறிஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்தை மத்திய கலாச்சாரத்துறை தொடங்கியிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கஜேந்தர் சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், ஆண்டு வருமானம் எழுபத்து இரண்டாயிரத்திற்கும் குறைவான கலைஞர்களுக்கு இத்திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்க வகை செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். பல்வேறு பிரத்யேக கலைகள் மற்றும் கலாச்சார துறைகளில் குறிப்பிடத்தக்க பங்காற்றிய கலைஞர்களுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் உயிரிழக்க நேரிட்டால் அவர்களின் வாரிசுகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என்றும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார்.
நாட்டில் மருத்துவ சாதன உற்பத்தி தொழில் அபார வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு உருவாகியிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று சுகாதாரத்துறை தொடர்பான மாநாட்டில் பேசிய அவர், நாட்டில் அதிகரித்து வரும் சுகாதார தேவைகள் மற்றும் சந்தை வாய்ப்புகளுக்கு ஏற்ப சுகாதாரத்துறை விரைவான வளர்ச்சியை நோக்கி முன்னேறி வருவதாக கூறினார். வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தித்துறை மூன்றாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வளர்ச்சியடையும் என்றும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்தார். நவீன நகரங்கள் அமைக்கும் திட்டம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை இணையமைச்சர் திரு டோக்கன் சாஹூ தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த நவீன நகரங்கள் திட்டத்திற்காக மத்திய அரசு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தொன்னூற்று நான்கு சதவீத நிதியை விடுவித்திருப்பதாக கூறினார். பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கோரிக்கையை ஏற்று இந்த திட்டம் நடப்பு நிதியாண்டின் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்று திரு டோக்கன் சாஹூ தெரிவித்தார். வெங்காயத்திற்கான இருபது சதவீத ஏற்றுமதி வரியை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் திரு அஜித் பவார் கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிராவில் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய இந்த அறிவிப்பை விரைவில் வெளியிட வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயலுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி பந்து வீச தீர்மானித்துள்ளது. இதையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன் வரை நான்கு புள்ளி இரண்டு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன. மும்பை சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அகான்ஸ்கா சலூன்கே காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று மூன்று, பதினொன்று எட்டு, எட்டு பதினொன்று, எட்டு பதினொன்று, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் இந்தியாவின் தான்வி கண்ணாவை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ராகுல் பைத்தா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று மூன்று, பதினொன்று எட்டு, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் இலங்கையின் நிலாக்ஷனா ஹெராத்தை வென்றார். மற்றொரு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அபிஷேக் பிரதானும் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். மும்பையில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரார்த்தனா தோம்பாரே இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ரியா பாத்யா, ஜீல் தேசாய் இணையும் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆசிய மகளிர் ரோல்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. கோவாவில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா மூன்று இரண்டு என்ற கோல் கணக்கில் ஈரானை வென்றது. ஆசிய கோப்பை கடற்கரை கால்பந்து போட்டிக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா இடம்பெற்றுள்ள பிரிவில் தாய்லாந்து, குவைத் மற்றும் லெபனான் அணிகள் இடம்பெற்றுள்ளன. இப்போட்டி தாய்லாந்தில் மார்ச் மாதம் இருபதாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி பாகிஸ்தான் மற்றும் பங்கேற்கும் நாடுகள் ஏற்றுக்கொள்ளும் மற்றொரு நாட்டில் நடைபெறும் என்று ஐ சி சி அறிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையான போட்டிகள் வேறொரு நாட்டில் நடைபெறும் என்றும் ஐ சி சி கூறியுள்ளது. இந்த நடைமுறை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை நீடிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா இங்கிலாந்து இடையே பருவநிலை மாற்றம், காமன்வெல்த் உள்ளிட்டவற்றில் பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து அந்நாட்டு மன்னருடன் ஆலோசனை நடத்தியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. நாடாளுமன்ற மாண்புகளை குறைக்கும் வகையில் காங்கிரஸ் செயல்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் நிராகரித்துள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.